தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 4/10/2024 வெள்ளிக்கிழமை. சித்திரை நட்சத்திரம் மாலை 6:25 வரை, பிறகு சுவாதி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து முன்னேற வழிவகுக்கும் மூன்று அப்படின்னு சொல்ல போகிறேன். என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு மூன்று விதம் இருக்குது அப்படிங்கிறத வளர்த்துக்கொள்ள வேண்டிய மூன்று என்ன, நம்ம வாழ்க்கையில் நம்முடைய நடப்பிலேயே நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டிய மூன்று என்ன, கட்டுப்படுத்த வேண்டிய மூன்று என்ன, காப்பாற்றப்பட வேண்டிய மூன்று என்ன, கவனிக்கப்பட வேண்டிய மூன்று என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல வளர்த்துக்கொள்ளப்பட வேண்டிய மூன்று என்னென்னா உற்சாகம். உற்சாகத்தை வளர்த்துக்கணும். திருப்தி, அதை வளர்த்துக்கணும். எது கொடுத்தாலும் திருப்தி அடையணும். அஞ்சாமை, அதை வளர்த்துக்கணும். அது மாதிரி கட்டுப்படுத்த வேண்டிய மூன்று என்னென்னா ஆசை, உணர்ச்சி, கோபம். இது மூணையும் கட்டுப்படுத்தணும். காப்பாற்றப்பட வேண்டிய மூன்று என்ன? நட்பு, செல்வாக்கு, நாணயம். இது மூணையும் நம்ம காப்பாற்றணும். நாணயத்தை காப்பாற்றணும். நான் நயமாகவும் பேசணும், நாணயமாகவும் இருக்கணும். கவனிக்கப்பட வேண்டிய மூன்று என்ன அப்படின்னா பேச்சு, நடத்தை, செயல். இது மூன்றையும் நம்ம கவனிக்கணும். நம்முடைய பேச்சிலும் நடத்தையிலும் செயலிலும் நன்மை தருவதாக இருக்கணும். தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு இருக்காங்க. எனவே பேச்சிலே நம்ம கவனம் செலுத்தணும், நடத்தையில் ஒழுக்கமாக இருக்கணும், கவனம் செலுத்தணும். அதே மாதிரி செயல்லையும் கவனம் செலுத்த வேண்டும். இது போன்ற இன்னும் நிறைய கருத்துகள் முன்னேற வழிவகுக்கும் மூன்று என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அவற்றை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி, இன்று நவராத்திரி விழா இரண்டாம் நாள் ஆலயத்துக்கு சென்று அம்பிகையை வழிபாடு செய்யுங்கள். அந்த முப்பெரும் தேவியரை கொண்டாடி வழிபட்டால் ஒப்பற்ற வாழ்க்கை அமையும் என்ற கருத்தையும் தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். நாடு மாற்றங்கள் பற்றியும் வீடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். தொழிலிலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட போகிறது. சனி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வக்ர இயக்கத்தில் இருந்தாலும் கூட சனியினுடைய ஆதிக்கத்தினாலே உங்களுக்கு சஞ்சலங்கள் தீரும், சந்தோஷங்கள் சேரும், ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. அதிகார வர்க்கத்தின் ஆதரவோடு ஒரு முன்னேற்றம் காணப்போகின்றீர்கள். ரிஷபராசினியர்களே, ராசியிலேயே குரு, இரண்டிலே செவ்வாய். நட்பு வட்டம் விரிந்து நலம் காணுகின்ற நாள். நண்பகலுக்கு மேல் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த இடர்பாடுகள் அகலும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சேமிப்பு உயர்ந்து செல்வாக்கு மேலோங்கும் நாள். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கலாம். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் விலகும். பத்திலே ராகு இருப்பதால் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளோ அல்லது உத்தியோகத்திலே நல்ல உயர் பதவிகளோ கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் நாள் இந்த நாள்.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மங்கள ஓசை மனையில் கேட்க வழிபிறக்கும் நாள். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். மாற்றுக் கருத்துரையோர் மனம் மாறுவார்கள். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். நேற்று குறை கூறிய மேலதிகாரிகள் இன்று உங்களை பாராட்டுவார். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சப்தமஸ்தானத்திலே சனி, அஷ்டமத்திலே ராகு. நிம்மதி என்பது எள்ளளவுக்கும் இருக்காது. எனவே பொருளாதாரத்திலும் பற்றாக்குறை வரும். வாங்கல் கொடுக்கல்களை ஸ்தம்பித்து நிற்கிறது என்று கவலைப்படுவீர்கள். என்ன செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நாள். அது மட்டுமல்ல, அருகில் இருக்கும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நாடி வந்தவர்களுக்கு உதவி நலம் காணுகின்ற நாள். உங்களுக்கு உதவும் குணம் இயற்கையிலேயே இருக்கும். அதே நேரத்தில் ராசியிலேயே புதன் இருக்கின்றார். எனவே நினைத்தது நிறைவேறுகின்ற விதத்திலேயே இன்றைய கிரகநிலை சாதகமாக இருக்கின்றது. உத்தியோகத்தில் இருந்த இடர்பாடுகள் அகலும். குடும்பத்திலே ஒற்றுமை பலப்படும். பத்திலே செவ்வாய் இருப்பதால் உத்தியோகத்திலிருந்து விலகி சுயமாக தொழில் செய்யலாமா என்ற சிந்தனை கூட மேலோங்கும். இந்த நாள் இனிய நாள். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரனோடு சந்திரன் உங்கள் ராசியில். சந்திரன் இருப்பதனாலே சஞ்சலங்கள் அகலும், சந்தோஷங்கள் சேரும். குறுக்கீடு சக்திகள் விலகி நன்மைகள் உங்களுக்கு நடைபெறப் போகிறது. கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்திக் கொள்ள நேரிடும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி கைகூடுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பாசம் மிக்கவர்கள் பக்கபலமாக இருக்கும் நாள். தேசப்பற்று மிக்கவர்களும் உங்களோடு இணைந்து செயல்படுவார்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உங்களுக்கு தேவை. ஏழிலே குரு இருப்பதனாலே கல்யாண கனவுகள் நனவாகலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த கெடுபிடிகள் மாறும். மேல் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்ட சலுகைகளை கூட கொடுக்கலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வரம்பு மீறி பேசுவதால் வாய்ப்புகள் கை நழுவி செல்லும் நாள். யாரிடமும் கோபம் கொள்ள வேண்டாம். எதையும் துணிந்து செய்யவும் இயலாது. குரு ஆறில் இருப்பதால் உடன் இருப்பவர்களெல்லாம் உங்களுக்கு பகையாகவும் இருக்கலாம். வெளியே தெரியாது. எனவே எதை செய்தாலும் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இந்த மதியத்திற்கு மேல் உங்களுக்கு ஒரு மனக்கலக்கம் தரும் தகவல் கூட வரலாம். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சோகத்தை மாற்ற சுற்றத்தார் உதவுகின்ற நாள். தேக நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. குரு பார்வை இருப்பதனாலே கல்யாண கனவுகள் நனவாகலாம். மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இரண்டில் சனி இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் விதத்திலேயே சில சம்பவங்கள் நடைபெறும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எல்லை மீறி பழகியவர்களால் தொல்லை ஏற்படுகின்ற நாள். இறை வழிபாடு உங்களுக்கு இனிமை சேர்க்கும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை இன்று வந்து சேரலாம். அதே நேரத்திலே உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தையும் வழங்குவார்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். குமுறும் நெஞ்சம் கொதிப்படைய கோவிலுக்கு செல்ல வேண்டிய நாள் என்று நான் குறிப்பிடுவது வழக்கம். குறுக்கீடு சக்திகளும் நெருக்கடிகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். பண தேவைகள் பூர்த்தியாவது அரிது. பக்கத்தில் இருப்பவர்களின் உதவி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். என்ன இருந்தாலும் இன்று யோசித்தும் இறைவனை பூஜித்தும் செயல்பட வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.